சேகரித்து இங்கே கொண்டு வந்து நமக்கு ஒரு தகவல் தேநீரிலிருந்தே நடத்தி இருக்கின்றார் ஐயா வந்தியத்தேவன் அவர்கள். காலத்தின் அருமை கருதி நான் விரைந்து சென்றேன். ஒரு 5 நிமிடம் இருப்பதால் நான் இணையத்திலே படித்த மிக முக்கியமான செய்தி, TNPSC பரீட்சை யாராவது எழுதுனீங்கன்னா நீங்க யாருக்கும் ஒரு 10 முக்கியமான ஒரு கேள்விகளை நெல்சன் சேவியர் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை ஞாபகம் வச்சுட்டு நீங்களும் குழந்தைகளுக்கு சொல்லலாம். மது விலக்கை கொண்டு வந்த காரணத்தால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டு விட்டது என்ற காரணம் கூறி அந்த நட்டத்தை ஈடுகட்டவே கல்வி செலவை குறைக்க வேண்டியதாயிற்று என்று சாக்கு சொல்லி 38ஆம் ஆண்டிலேயே 2500 பள்ளிகளை இழுத்து மூடிய தலைவர் யார்? மதுவிலக்கு காரணமாக போதிய நிதி வசதி இல்லை என்று 2500 பள்ளிகளை மூடினாலும் அதே நேரத்தில் பார்ப்பனர்கள் வேதங்களை முறையாக படிக்க வேண்டும் என்பதற்காக 12 லட்சம் ரூபாய் செலவில் வேத பாடசாலைகளை அமைத்துக் கொடுத்த கல்வி தந்தை யார்? எல்லோரும் படிக்க போய்விட்டால் அவரவர் குலத்தொழிலை யார்தான் செய்வது? எனவே சலவை தொழிலாளர்கள் யாரும் படிக்கக்கூடாது என 1952 திருவான்மியூரில் நடந்த சலவை தொழிலாளர் மாநாட்டிலேயே போய் பேசி அனைவரையும் அதிர வைத்த சமூக நீதி தலைவர் யார்? தேர்தலில் நிற்காமலேயே, மக்களிடம் வாக்கு கேட்காமலேயே, மக்களை சந்திக்காமலேயே முதலமைச்சராகும் பிரிவிலேஜ் வாய்க்கப்பட்ட ஒப்பற்ற மக்கள் தலைவர் யார்? மனு தர்மம் அருமையான நீதியை கொண்டது, மனு சாஸ்திரத்தை எதிர்ப்பது தற்கொலைக்கு சமம் என்று சனாதன தர்மத்திற்காக குரல் கொடுத்த தமிழினத்தின் ஒப்பற்ற ஒரே தலைவர் யார்? பிறப்பின் அடிப்படையில் ஜாதி வித்தியாசம் பார்க்கக்கூடாது என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இயற்றிய தீர்மானத்தை எதிர்த்து ராஜினாமா கடிதம் கொடுத்ததோடு தனது நண்பர்களையும் ராஜினாமா கடிதம் கொடுக்க வற்புறுத்திய வர்ணாசிரம வள்ளல் யார்? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறை சென்று உயிர் நீத்த தியாகி தாளமுத்து குறித்து சட்டப்பேரவையில் எழுப்பிய கேள்விக்கு தற்கூரி தாளமுத்து தேவையில்லாமல் சிறைப்பட்டு மாண்டார் என்று கூறி மொழிப்போர் தியாகிகளுக்கு புகழ் சேர்த்தவர் யார்? சென்னை மாகாண சட்டசபை உரைகள் தமிழ், தெலுங்கு என 2 மொழிகளிலும் நடைபெற்று வந்த காலம். ஆந்திர பிரதேச முறையாக உருவாக்கப்பட்ட பின்னே சென்னை மாகாண சட்டசபையை தமிழில் நடத்த வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட மசோதாவை காங்கிரஸ் ஆதரவுடன் எதிர்த்து தோற்கடித்த தமிழர் தலைவர் யார்? நாகர்கோவில் மக்களவை இடைத்தேர்தலில் காமராஜர் வெற்றி பெற்ற போது அவர் இந்தியாவின் துணை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என பத்திரிகைகள் எழுதியதை பொறுக்க முடியாமல் டில்லியில் உள்ள அகில இந்திய காங்கிரஸ் அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தா வேலைக்குத்தான் காமராஜர் லாயக்கே தவிர வேறு எந்த பொறுப்புக்கும் லாயக்கற்றவர் என்று பெருந்தலைவர் காமராசரை அவமதித்த தலைவர் யார்? பொற்கொள்ளர்களும் மரவேலை செய்யும் தச்சர்களும் தங்களை ஆச்சாரிகள் என அழைத்துக் கொள்வது மனுநீதிக்கு எதிரானது. எனவே அந்த சாதியினர் தங்களை ஆசாரி என்றுதான் அழைக்க வேண்டும், ஆச்சாரிகள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடாது என அரசாணையே பிறப்பித்து சனாதன கட்டுமானத்திற்கு சங்கர் சிமெண்ட் போட்டு பூசிய ஒப்பற்ற தலைவர் யார்? பதில் ஸ்ரீ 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 ராஜகோபாலாச்சாரியார் என்ற ராஜாஜி என்ற ஒரு தகவலை கூறி ஐயா அவர்கள் சொன்னார்கள், பெரியார் இலங்கை சென்ற பொழுது அங்கே நாகம்மையாரும் மாயவரம் நடராசன் அவர்களும் அங்கே துறைமுகத்திற்கு வந்திருந்து தந்தை பெரியாரை அழைத்துச் சென்றார்கள் என்று ஒரு பொருத்தமாக அந்த மாயவரம் நடராசன் அவர்களுடைய வழித்தோன்றலாகிய அவருடைய தம்பி மகன் ஐயா மாணிக்கம் அவர்கள் ஐயா அவர்கள் நன்றி உரை கூறுவதற்காக இதோ மாணிக்கம் முத்தையா ராமநாதன்.
நிறைய செய்திகள் நல்ல நிறைய சின்ன சின்னதாக ஒரு தீப்பொறி மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று புதுமை இலக்கியத்தினோட 1008வது நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வந்து நாகர்கோயிலிருந்து மணிமேகலை அம்மா, அவங்க சகோதரி, அவங்க உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் தலைமை உரையாற்றிய ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், அப்புறம் கலையரசன் ஐயா அவர்கள், அப்புறம் தனராஜ் ஐயா அவர்கள் எல்லோரும் ரொம்ப சிறப்பாக பேசினார்கள். ரொம்ப அருமையாக இருந்தது இந்த நிகழ்ச்சி. வந்து ஐயா வந்தியத்தேவன் ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பாக தமிழர் தலைவர் அவர்களுடைய இலங்கை பயணத்தை பற்றி ரொம்ப அருமையாக ஒரு நம்ம நேரிலேயே பார்க்கக்கூடிய பார்த்தோம் என்ற நிறையை தரக்கூடிய அளவுக்கு அவங்க பேசுவாங்க.
இவங்க என்ன பண்ணணும், உரல் நிலையிட்டு
இதுல வந்து நிறைய செய்திகள் வந்து அறிவுவழியில தான் நிறைய பார்க்கணும்.
காலையில
அவங்க சொன்னதுல வந்து முக்கியமாக சொன்னது வந்து ஐயா வீரமணி ஆசிரியர் அவர்கள் அவர்களுடைய இலங்கை பயணம் வந்து அங்குள்ள தமிழர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்தது அப்படின்னு குறிப்பிட்டாங்க.
29 ஊர், 29 ஏழு 27 48 கூட வரும்.
அதே போன்று அந்த தமிழர் தலைவர் வந்து அந்த இலங்கையில வந்து எல்லோரும் முக்கியமான தலைவர்கள் அவங்கள போய் நேராக போய் சந்தித்தது, மக்களை சந்தித்தது, அப்புறம் வந்து இன்னும் பல தலைவர்கள் வந்து நேராக போய் பார்த்து ஒரு இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான உள்ள உறவை வந்து ஒரு நல்ல முறையில் எடுத்து செல்வது போன்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை வந்து ஆசிரியர் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ற அளவுக்கு அவங்களுடைய பயணம் அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வந்து ஐயா பல முக்கியமான தலைவர்கள்லாம் சிறப்பாளர்கள் அறிஞர்கள்லாம் வந்திருக்காங்க. அது வந்து நிறைய பேர், எல்லாரையும் பேர் சொல்லி குறிப்பிடுவதும் கொஞ்சம் டைம் ஆகும். அப்புறம் வந்து இந்த புதுமை இலக்கியத்தினர்களுக்கு வந்து ஐயா பிச்சை வள்ளி நாயகம் அவர்கள் 1000 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள், தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள்
ஐயா
ரொம்ப நன்றி ஐயா உங்களுக்கு.
மாதந்தோறும் உலகில்
மாதந்தோறும் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. மற்றும் இந்த நிகழ்ச்சியை வந்து வீடியோவில் கவர் செய்த அறிவொளி தாமோதரன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு பல இடங்களிலிருந்து தங்களுடைய
ஐயா தட்சிணாமூர்த்தி ஐயா.
தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் மற்றும் பல இடங்களிலிருந்து இங்கு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த அறிஞர்கள் பலருக்கும் புதுமை இலக்கிய தந்தையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
துணை ஐயா, ஐயா துணை இங்கே
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தோழர் பிரின்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்புறம் இன்னும் பலரும் வந்து எல்லோருக்கும் சீர்காழி ராமன் அவர்கள், அப்புறம் நல்ல எல்லோரும் வந்திருக்கிறார்.
பிரின்ஸ் அங்க போயிட்டு வந்தவர்ல.
எல்லோருக்கும் புதுமை இலக்கிய தந்தையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பிரின்ஸ்.